இலக்கியம் என்றால் என்ன? இலக்கிய சிறப்பம்சங்களுடைய ஒற்றை உருவம் பெண்ணியம் என்று. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காற்று பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர்கிட நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டேன். என் இன்பத்தமிழ் அன்னைக்கு தலை சாய்த்து வந்தனை செய்து கொண்டு இவ்வவையிலே வீற்றிருக்கும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவருக்கும் இந்த சிறியனுடைய வந்தனங்களையும் தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த விதத்திலே இலக்கியம் என்று பார்க்க போகின்ற பொழுது இலக்கியம் என்றால் என்ன? இலக்கியம் எனப்படுவது பண்டைய கால சமூகத்தினுடைய பிம்பத்தை விழாவாரியாக விளக்கி நிற்கக்கூடிய கண்ணாடி போன்றது. அத்தகைய இலக்கியத்திலே பெண்ணியம் என்றால் என்ன என்பதைத்தான் அடியேன் இவ்வகையிலே எடுத்து இயம்ப வந்திருக்கிறேன். பெண்ணியம் என்றால் என்ன? அதை இலக்கியத்தின் போக்கிலேயே கேட்டு பார்ப்போம். இலக்கியத்துடனான உரையாடலின் நிமித்தம் இலக்கியம் எங்களுக்கு என்ன சொல்ல வருகிறது? பொறுமை, பெருமை, கல்வி, வீரம், கலை, காதல், தொலைநோக்கு சிந்தனை, விட்டுக் கொடுப்பு என்று ஒட்டுமொத்த சிறப்பம்சங்களுடைய ஒற்றை உருவம் பெண்ணியம் என்று இன்றைக்கு இலக்கியங்கள் எங்களுக்கு எடுத்து எம்ப முனைகின்றன. அதையே அடியேன் இவ்வவையிலே எனக்கெட்டிய அறிவு நிமித்தம் உரைக்க வந்துள்ளேன். உண்மையிலேயே மாபெரும் ஆய்வுகளின் நிமித்தம் இங்கே பல கலைஞர்கள், பல பேச்சாளர்கள் தங்களுடைய உரையை நிகழ்த்தியிருந்தார்கள். உண்மையிலேயே நான் வளர வேண்டிய தேவைப்பாட்டை அவர்கள் அழகாக எடுத்து எம்பியிருந்தார்கள். அந்த விதத்திலே நான் என்னுடைய அறிவு கட்டிய விதத்திலே இலக்கியத்தில் பெண்ணியம் என்ற தலைப்பில் இன்றைக்கு உரை நிகழ்த்த வந்திருக்கிறேன். பெண்ணியம் என்று சொல்ல போகின்ற பொழுது இலக்கியம் என்கின்ற கடலில் ஆழமாக நீந்துவது கொஞ்சம் கடினமான விடயம். ஆகவே இலக்கியத்தில் பெண்ணியம் என்கின்ற தலைப்பை முப்பிரிவுகளாக பிரித்து நான் நகர்த்தி செல்லலாம் என்று நினைக்கிறேன். முதல் விடயம், இலக்கியங்களிலே பெண்களின் ஆளுமை திறன். இலக்கியம் சார் பெண்களின் ஆளுமை என்பது முதலாவது. இரண்டாவது, பெண்டிரின் மகா வீரம் என்று கொள்ளலாம். மூன்றாவது, களங்கமற்ற கற்புடையாள் என்று முப்பிரிவுகளாக பிரிக்கிறோம். இலக்கியம் சார் பெண்களினுடைய ஆளுமை.
இலக்கியம் என்று நான் நுழைகிறேன். இந்த இலக்கியத்தில் பெண்களை பார்க்கும் முன்னம் இலக்கியமே பெண்களால் தான் என்பதை இம்மேடையிலே உறுதிப்படுத்த வேண்டிய தேவைப்பாட்டிலே நான் இருக்கிறேன். இலக்கியத்துக்கு இரண்டு கண்கள், ஒன்று காதல், இன்னொன்று வீரம். காதலும் வீரமும் எவற்றில் இருந்து வந்தது என்று பார்க்க போகின்ற பொழுது இவ்விரண்டுக்குமான முக்கிய மூலதனமாக இருப்பவள் ஒரு பெண். காதலை பார்ப்போமே ஆனால் பாரதி ஒரு ஓரமாக நிற்கிறான், தெருவோரமாக. தன்னுடைய காதலி கண்ணம்மாவுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறான். அவள் வருவாளா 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 என்று ஏங்கி ஏங்கி அந்த ஏக்கம் ஏமாற்றமாக மாறக்கூடிய தருணத்திலே பாரதி சோர்வுறுகிறான். கவிஞன் அங்கே இறக்கிறான். கடவுள் பார்க்கிறான், கவிஞன் இறக்கிறான். உடனே அனுப்புகிறான் கண்ணம்மாவை. கண்ணம்மா குடம் நிறைய நீரை எடுத்துக்கொண்டு அன்னநடை போட்டுக்கொண்டு அந்த பாதையோரமாக வருகிறாள். பாரதியை பார்த்து ஒரு புன்னகை விரித்து விட்டு அப்படியே அவனை கடந்து செல்கிறாள். உடனே பாடுகிறான் பாரதி, நீரெடுத்து வருவதற்கு அவள் மடி நித்தில புன்னகை சுடர் வீசிட போர் எடுத்து வருவதன் முன் செல்ல போகும் வேளை அதற்கு தினந்தோறும் வேறெடுத்து சுதந்திர நற்பெயர் வீழ்ந்திடச் செய்தல் வேண்டிய மன்னர்தம் சீரெடுத்த புலையுயிர் சாரர் தேசபக்தர் வரவினை காத்தர் போல் என்று பாடத் தொடங்குகிறான். அங்கே ஒரு கவிஞன் துவண்டி இருக்கின்ற பொழுது அவன் மனதிலே காதலை தூண்டி விடுகிறாள் அந்த கண்ணம்மா. 10 வயதிலே பற்றி எறிந்த காதலால் துள்ளி எழுந்து அவன் கவிதை பாடுகிறான். அங்கே காதலுக்கு வித்திடுபவள் ஒரு பெண். சரி, பெண் என்றால் காதலுக்கு முக்கிய மூலதனமாக இருக்கிறாள். வீரத்தோடு எவ்வாறு தொடர்பு படுகிறாள் என்று எல்லோருக்குமே சந்தேகம் எழும். மென்மையான ஒரு பெண் எப்படி வீரத்துக்கு வித்திடுகிறாள், எப்படி வித்திடுகிறாள் என்கின்ற கேள்விக்கு இலக்கியம் சொல்லுகிறது. வங்க கடலெங்கும் பொங்கும் இசையாக, சிங்கப்படைகளித்து பாயும் புலியாக, மண்டியிடாமலே வீராப்பு செறிந்து மண்வாசம் சுமந்த மறவராய் பாய்ந்து இறுதி உயிர் அதனை இறுக பிடித்து போராடிய மறவரின் இதயத்தில் வாழ்பவள் இன்பத்தமிழ் அன்னை. அந்த இன்பத்தமிழ் அன்னையை தன் தாய்ப்பாலோடு சேர்த்து கொடுக்கிறாள் தாய். ஒவ்வொரு தலைமுறையும் வீரமும் மானமும் கௌரவமும் நிறைந்ததாக வாழுகிறது என்றால் அது தாயினுடைய சிறந்த ஆளுமை கடத்தகை என்பதை இன்றைக்கு இலக்கியம் சொல்லியிருக்கிறது. ஆகவே காதலும் சரி வீரமும் சரி இரண்டுக்குமான முக்கிய மூலதனம் பெண். இந்த பெண் எப்படி ஆளுமை நிறைந்தவளாக இருக்கிறாள்? நான் இன்னும் இலக்கியத்துக்குள்ளே இறங்கவில்லை. இலக்கியத்திற்குள்ளே இறங்க முன்னம் ஔவை மூதாட்டியை இங்கே கூட்டி வர வேண்டும். ஔவை மூதாட்டியானவள் முக்காலத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருந்த பெருமூதாட்டி. அந்த ஔவையினுடைய காலப்பகுதியிலேயே ஒட்டக்கூத்தர் என்று ஒருவர் இருந்தார். ஒரு ஆணவம் நிறைந்த புலவர். புலவர் என்றாலே ஆணவம் இருக்கும் ஐயா. அதிலே ஒட்டக்கூத்தருக்கு கொஞ்சம் தூக்கலாகவே ஆணவம் இருக்கிறது.
என்ன செய்கிறார் ஔவையார்? பார்க்கிறார், இது இப்படியே போனால் சரியாகாது, தமிழர்களிடத்திலேயே ஆணவம் இருக்கக்கூடாது, அதிலும் தமிழர்களை வழிகாட்டக்கூடிய புலவர்களிடத்திலே ஆணவம் இருந்தால் அது இனத்திற்கு கேடு என்று புரிந்து கொண்ட ஔவையார் பாடம் எடுக்கப் போகிறார். எப்படி பாடம் எடுக்கிறார் என்று பாருங்கள். ஒட்டக்கூத்தர் வீட்டுக்கு வருகிறார். வருகின்ற பொழுது இரண்டு கால்களையும் நீட்டி வைத்துக் கொண்டு, ஆ வா ஒட்டக்கூத்தா என்று கூப்பிடுகிறார்.
ஓ சொல்லுங்க.
ஒட்டக்கூத்தரும் என்ன இவர் இவ்வளவு அலட்சியமாக என்னை கூப்பிடுகிறாரே, அவதூறாக கூப்பிடுகிறாரே என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் சந்தேகத்திலேயே ஓரமாக வந்து நிற்கிறார்.
உங்களோட ஃபோன் மாறுபட்டு போச்சு.
ஒட்டக்கூத்தருக்கு அடுத்தபடியாக சோழ நாட்டு அரசர் வருகிறார். அரசர் வருகின்ற பொழுது ஒரு காலை மடித்து வாருங்கள் அரசே என்று அழைக்கிறார்.
சரியம்மா, நான் என்ன பிரச்சனைன்னு
அழைக்கின்ற பொழுது அரசரும் வந்து ஒரு ஓரமாய் நின்று விட்டார்.
நீங்கள் வந்து
இப்பொழுது புகழேந்தி புலவர் வருகிறார். புகழேந்தி புலவர் வருகின்ற பொழுது எழுந்து நின்று இரண்டு கால்களையும் மடித்து வைத்துக் கொண்டு, மன்னிக்கவும், இரண்டு கால்களையும் மடித்து வைத்துக் கொண்டு வாருங்கள் புகழேந்தி என்று அழைக்கிறார்.
சரி பாருங்க, நான் காலையில் காய்க்கிறேன். மீட்டிங்கில் இருக்கேன். அப்போ பிறகு மீட்டிங் முடிய காய். சரி, நான் மீட்டிங் முடிய காய்க்கிறேன்.
அவ்வாறு அழைக்கின்ற பொழுது ஒட்டக்கூத்தருக்கு கோபம் வருகிறது. இது என்னடா இது, என்னை விட அவன் தலை சிறந்த புலவனா, என்னை விட அவன் சீர்மிகுந்த புலவனா, எனக்கு இரண்டு கால்களையும் நீட்டி அவர் மதிப்பளிக்காமல் இருக்கின்ற பொழுது புகழேந்தி புலவர் வருகின்ற பொழுது இரண்டு கால்களையும் அடித்து அவனுக்கு மரியாதை செலுத்துகிறாரே என்று சொல்லி இவருக்கு ஒரு கோபம் வருகிறது. அந்த கோபத்தின் நிமித்தம் சோழ அரசர் வாயிலாக இவர் அவ்வை இடத்திலே கேட்கிறார். அவை சொல்லுகிறார், இவரை விட ஒட்டக்கூத்தரை விட புகழேந்தி புலவர் தலை சிறந்த புலவர் என்று சொல்லுகிறார். உடனே ஒட்டக்கூத்தன் கோபம் வருகிறான். யார் சொன்னார், நான் பாடுகிறேன் பாடல் என்று விட்டு ஒரு பாடலை பாடுகிறார். பாடுகின்ற பாடலில் தான் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். பழங்கால புலவருடைய பாடலிலே ஒற்றை சொல் மும்முறை வர வேண்டும். ஆனால் ஒட்டக்கூத்தர் ஆணவப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு பாடிய பொழுது மதி என்ற சொல் இருமுறை தான் வந்தது, ஒரு முறை வர தவறிவிட்டது.
ஔவையாரை மடக்க வேணும் என்று பிள்ளை மதி கண்ட பேதை
ஔவையாரை மடக்க வேண்டும் என்று அதிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், ஔவையாரை அவதூறாக பேசும் விதத்திலாகத்தான் அந்த கவிதை அமைந்திருக்கிறது.
மடக்க பிள்ளை மதி கண்ட பேதை பெரிய மதியும் இழந்தாளே என்று புலந்தியை கண்டுட்டு தன்னை மதிக்கல என்று சொல்றேன், பாடுறேன்.
அதுதானே. ஆமாம். அப்படி என்கின்ற பொழுது அங்கே அவர் ஒரு மதி கெட்டதை ஔவையார் குறித்து கொண்டார்.
ம்
உடனே எழுந்து சொல்கிறார், ஒட்டா ஒரு மதி கெட்டாய்.
ம்
உடனே அவர் என்ன செய்கிறார், தன்னுடைய தலைக்கணத்தினுடைய விபரீதத்தை உணர்ந்து தலை குனிகிறார். அவர் தலை குனிகின்ற உடனே அவருடைய தலைக்கணமும் அவருடைய தலையிலிருந்து மழுவி கீழே விழுந்து உடைந்து விடுகிறார். இப்பொழுது புகழேந்தி புலவரை பாடச் சொல்கிறார்.
ம் பாடுகிறார். ம்.
புகழேந்தி இப்பொழுது நீ பாடு என்ற உடனே பாடுகிறார். பங்க பழனத்து முழும் உழவர் பலவின் கனியை பறித்தது என்று சங்கிட்டறிய குரங்கு இளநீர்தனை கொண்டு எறியும் தமிழ்நாடா, வெங்கட் பிறைக்கும் கரும் பிறைக்கும் மெலிந்து அப்பிறைக்கும் விழிவேலே என்று பாடினார்.
புலந்தி உங்கற்கமராவதி அளித்த
ஒங்கற் கமராவதி அளித்த கோவை கிராச குலதிலகா வெங்கட் புரைக்கும் கெட்டம் புரைக்கும் மெலிந்து அப்புரைக்கும் விழிவேலே என்று பாடினார்.
பறிக்கும்
ஆக அங்கே பிறை என்ற சொல் மும்முறை வந்து விட்டது.
ம்
இதில் நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டியது ஔவையினுடைய ஆளுமையை பற்றி.
ஔவையினுடைய ஆளுமையை பாருங்கள். ஒட்டக்கூத்தரிடத்திலே கோபத்தை தூண்டுகிறார். ஒருவனுடைய கோபத்தை தூண்டுவதன் மூலம் அவனுக்குள்ளே இருக்கும் அறியாமையை கட்டி எழுப்ப முடியும் என்பதை அங்கே அவர் அறிந்திருக்கிறார். அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அறியாமையை பிடித்து இழுத்து ஒட்டக்கூத்தருடைய அறிவின்மையை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவருடைய கவிதையிலே பிழையை கண்டுவிட்டார். இப்பொழுது புகழேந்தி புலவருக்கு வாய்ப்பளிக்கிறார். புகழேந்தி, இவனை போல மூ எழுத்துக்களையும் இவனை போல 2 எழுத்துக்கள் மட்டும் பயன்படுத்தாமல் 3 எழுத்துக்களையும் சரியாக போட்டு கவிதையை பாடிக்கொள் என்று சொல்லி மறைமுகமான எச்சரிக்கையை கொடுக்கிறார் என்றால் அவருடைய ஆளுமை திறனை நாங்கள் எவ்வாறு சொல்ல முடியும் பாருங்கள். ஆக இப்பொழுது இலக்கியத்துக்குள்ளே இறங்குவோம். இலக்கியத்துக்குள்ளே இறங்குகின்ற பொழுது ராமாயணம் என்கின்ற கடலிலே ஒரு பெண்ணினுடைய ஆளுமையை இந்த சிறிய இடத்தையும் பகிர்கின்றேன். அதாவது ராமாயணத்திலே ராமன் கானகத்துக்கு செல்ல போகிறார். ராமன் கானகத்துக்கு செல்ல முயலுகின்ற பொழுது அவனுடைய மனைவி சீதாதேவி வருகிறார். இவர்கள் இருவருக்கும் பாதுகாப்பாக லக்குமணன் செல்லுகிறார். அங்கே லக்குமணன் செல்லுகின்ற பொழுது லக்குமணனுடைய மனைவி என்ன செய்கிறாள்? ஊர்மிளா என்ன செய்கிறாள்? நகைகளை எல்லாம் அணிந்து கொண்டு தங்க பட்டாடைகளையும் உடுத்தி கொண்டு புன்னகை நிறைந்த முகத்தோடு நிற்கிறாள். அடி பாவி, நான் கானகத்துக்கு செல்ல போகிறேன், நீ என்னவென்றால் தங்க நகைகளையும் பட்டாடைகளையும் உடுத்திக் கொண்டு என்னை பார்த்து சிரித்துக் கொண்டு நிற்கிறாயே, உனக்கு வெக்கம் இல்லையா என்று சொல்லி அவளை கடுமையான சொற்களால் திட்டி அவள் பற்றிய வெறுப்பால் கானகத்துக்கு செல்லுகிறாள். அவன் சென்றதன் பிற்பாடாக யார் எங்களுடைய ஊர்மிளா உடனே ஓடிப்போய் மெத்தையின் மீது படுத்துக்கொண்டு அழுகிறாள். ஏன், என்ன காரணமாக இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது ஊர்மிளா ஒரு விடயத்தை முன்வைக்கிறாள். என்னவென்றால், தன் பற்றிய சிந்தனை மூலமாக தன்னுடைய கணவன் கானகத்துக்கு சென்றால் தன்னுடைய அண்ணனுடைய பாதுகாப்பிலே அவன் முழுமையான கவனம் செலுத்த மாட்டான் என்று அறிந்து தன் மீது ஒரு வெறுப்பை கொடுத்து அவனை கானகத்துக்கு அனுப்புகிறாள். முழு மனதோடு நின்று உன் அண்ணனுக்கு சேவை செய் என்று அனுப்பி வைக்கிறாள் என்றால் அவளுடைய உளவியல் ரீதியிலான கையாளுகையை நாங்கள் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டிய தேவைப்பாட்டிலே இருக்கின்றோம். ஆக கம்பராமாயணத்தை பார்த்தோம். இப்பொழுது எங்களுடைய சமுதாயத்திலே பெண்டிரின் மகாவீரம் பற்றி நாங்கள் அறிய வேண்டும். பெண்டிரின் மகாவீரம் ஐயா கூட இங்கே வந்திருந்தார், சென்று விட்டார். ஐயா கூட சொல்லி இருந்தார். அதாவது சீதையினுடைய சொல்லினுடைய சூடு, அவளுடைய சொல்லுடைய சூடு எத்தகையது என்று பார்க்கின்ற பொழுது, எல்லை நீத்த இவ்வுலகம் யாவையும், உலகம் என்னடா உலகம், இந்த பிரபஞ்சத்தையே சுட்டு பொசுக்கக்கூடிய சக்தியினுடைய சொல்லுக்கு உண்டு. ஆனால் நான் பொறுமையாக இருக்கிறேன். ஏன் பொறுமையாக இருக்கிறேன்? அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசு என்று வீசினேன்.
நான் நினைத்தால் ஒற்றை நொடியிலே உன்னுடைய சாம்ராஜ்யத்தை சாம்பலாக்க முடியுமானால், என்னுடைய சக்தியை நான் பயன்படுத்தினேன் என்றால் எனக்காக என்னை மீட்டி வருவேன் என்று சபதம் எடுத்த என்னுடைய ராமபிரானுடைய, என்னுடைய கணவனுடைய வீரத்துக்கு மாசு ஏற்பட்டுவிடும். ஆதலால் பொறுமையோடு இருக்கிறேன், விலகிப்போ என்று சொல்லி ராவணனுக்கு அவள் எச்சரிக்கை விடுக்கிறாள். ராவணனுக்கு ஏற்கனவே சாபம் இருந்தது. என்ன சாபம்? எந்த பெண்களையும் அந்த பெண்ணினுடைய அனுமதியின்றி அவளை தொட்டால் உன் தலை வெடித்து இறப்பாய் என்று சொல்லி ராவணனுக்கு ஒரு சாபம் இருந்தது. அவ்வாறு சாபம் வாங்கியதன் பிற்பாடும் பெண் ஆசையை அவன் அடக்கியதாக இல்லை. என்ன சொல்கிறான், என்ன செய்கிறான்? சீதையை கொண்டு வந்து அப்படியே தன்னுடைய ராஜ்யத்திலே கொண்டு வந்து வைத்து விட்டான். ஆக ஒரு பெண்ணை பொருளாக பார்க்கக்கூடிய அவனுடைய சிந்தனை தான் இதற்குரிய முக்கிய காரணம். ஒரு பெண்ணை வெறும் பொருளாக பார்க்கக்கூடிய அந்த ராவணன் எங்களுக்கு மாபெரும் பாடத்தை புகட்டி இருக்கிறான். நீ எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய கோமானாக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு பெண்ணை நீ பொருளென்று பார்த்தால் அடுத்த நொடியே விழுந்து போவாய் என்பதை கம்பராமாயணத்தில் இந்த வரிகள் மூலமாக நாங்கள் ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். வாரணம் பொருத மார்பும், ஜானகிகளுடைய தந்தத்தை தன்னுடைய மார்பாலேயே முட்டி உடைத்த வீரம் பொருந்திய மார்பை கொண்ட ராவணன் வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் சிவபெருமானுடைய கைலாய மலையை ஒற்றை கையால் குடைந்தெடுத்த வலிமை மிகுந்த தோளும் நயம் நாரத முனிவருக்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும், நாரத முனிவருக்கே நயம்பட சொற்களை நயம்பட உரைத்த அந்த நாவும்,
சாமகானம். சாமகானம் பாடி அந்த
ஆமா சாமகானம், தார் அணி மவுலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும், ஈசப்பெருமான் தனக்கு வரமாக கொடுத்த அந்த வாளையும் கூட தன்னுடைய வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையே மீண்டு போனான்.
வழக்கம்.
இவை எல்லாவற்றுக்கும் சொந்தமான அந்த ராட்சியத்தினுடைய தலைவன், எல்லாவற்றுக்கும் முக்கிய பொறுப்பாக நின்ற அந்த ராவணன், எவராலுமே வெல்லப்பட முடியாத ராவணன். ராவன் இன்று போய் நாளை வா என்று சொல்லி உயிர் பிச்சை போடுகின்ற பொழுது தலையையும் மார்பையும் குனிந்து கொண்டு வீடு திரும்புகிறான் என்றால் அது எவ்வளவு பெரிய பாடம். பெண்டிரை பொருளென்று பார்த்தவன் கடைசியில் எக்கலையை கற்றிருந்தாலும் அக்கலை அவனுக்கு தகுந்த நேரத்தில் உதவாது என்பதை கம்பபிரானை போல வேறு எந்த காவியத்திலுமே நாங்கள் அறிந்திருக்க முடியாது. சிலப்பதிகாரத்தை பார்த்து கொண்டோமேயானால் சிலப்பதிகாரத்திலே கண்ணகி ஒரு சருகை கொடுக்கிறார். அதாவது முதுகுடுமி பெருவழுதி என்கின்ற அரசனை பார்த்தோம். முதுகுடுமி பெருவழுதி என்கின்ற அரசன் தான் போர் நிகழ்த்தப் போகிறேன் என்பதை மக்களுக்கு அறிவிக்கிறார். எப்படி? பெண்டிரும் பிடி உடையிரும் பேணி தென்புலம்பாள் நகர்க்கு அருங்கடல் இருக்கும் எம்மம்பு கடிபடுது நும்மரன் சேர்வேன் என்றார்.
பெண்கள், பசுக்கள், அப்பாவி ஜனங்கள் எல்லாம் அப்புறம் சென்று விடுங்கள், எங்களுக்கு இடையிலே போர் நடக்கப் போகிறது, இரண்டு நாடுகளுக்கு இடையிலே, எங்களுடைய அம்புமழை பொழியக்கூட கூடிய பிரதேசத்திலிருந்து விலகிச் செல்லுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறார். ஆனால் கண்ணகி தன்னுடைய சிலப்பதிகாரத்திலே ஒருவருக்குமே எந்த விதமான எச்சரிக்கையும் கொடுக்கவில்லை. மாறாக கர்ப்பிணி பெண்கள், வயோதிபர்கள், குழந்தைகள், அப்பாவி ஜனங்கள் அத்தனை பேரையும் விட்டுவிட்டு ஒட்டுமொத்த சமூகத்தையும் சுட்டெரித்து விடு என்று சொல்லி ஆணையிடுகிறாள். அங்கே அவளுடைய வீரம் எவ்வளவு அழகாக மெச்சப்படுகிறது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். கற்பு என்கின்ற ரீதியில பார்க்கின்ற பொழுது நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி என்னுடைய உரையை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். கற்பு என்று பார்க்கின்ற பொழுது மகாபாரதத்திலே திரௌபதி 5 கணவர்களை திருமணம் செய்து கொண்டாள். அது உண்மை கதை. ஆனால் திரௌபதி 5 கணவர்களை திருமணம் செய்ததன் பிற்பாடாக திருமண கோட்பாட்டின் அடிப்படையிலே ஒரு கணவரோடு ஒருவரிடம் தன்னுடைய வாழ்க்கையை, இல்லற வாழ்க்கையை நிகழ்த்த வேண்டும் என்று அவளுக்கு ஒரு நியமிப்பு இருந்தது. அதன் அடிப்படையிலே எல்லோருடனும் வாழ்ந்த காலம் முடிந்து இப்பொழுது பீமனோடு வாழக்கூடிய காலம் வருகிறது. பீமனோடு தன்னுடைய இல்லறத்தை தொடங்க போகிறாள். அப்போது பீமன் கொஞ்சம் பதற்றத்திலே இருக்கிறான். ஏனென்றால் ஏற்கனவே இத்தனை கணவரோடு அவள் திருமணம் செய்து தன்னுடைய இல்லற வாழ்க்கையை தொடர்ந்திருக்கிறாள். இவள் எப்படி கர்ப்பிணி என்று சொல்லி அவன் சந்தேகம் வருகிறான். சந்தேகம் வருகின்ற பொழுது கிருஷ்ண பரமாத்மா பீமனுக்கு அறிவூட்டுகிறார். எவ்வாறு அறிவூட்டுகிறார்? திரௌபதி ஒரு ஓரமாக பாதை ஒன்றில் நடந்து சென்று கொண்டிருக்கிறாள். பீமனையும் கூட்டிக் கொண்டு கிருஷ்ண பரமாத்மா செல்லுகிறார். செல்லுகின்ற பொழுது தூரத்திலே ஒரு அக்கினி பிளம்பானது எரிந்து கொண்டிருக்கிறது, கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த அக்கினி பிளம்புக்குள்ளே அந்த திரௌபதி மெல்ல இறங்கி மேலே எழுந்து வருகிறாள். அவ்வாறு எழுந்து வருகின்ற பொழுது தங்க சொரூபமான மேனியுடனும் தூய்மையானவளாகவும் அவள் மேல் வருகிறாள். அப்பொழுது தன்னுடைய சந்தேகத்தின் நிமித்தமான தவறை உணர்ந்து பீமன் மன்னிப்பு கேட்கிறான். ஆக தமிழ் பெண்களுடைய கற்பாக இருக்கட்டும், வீரமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், எல்லா விடயங்களுமே தமிழ் இலக்கியத்தினுடைய முக்கியமான புள்ளிகளாக இருக்கக்கூடிய நிலையிலே தமிழ் இலக்கியங்கள் பெண்களை ஏற்றி வைக்கிறது என்பதை இவ்விடத்திலே பதிவு செய்து அடியேன் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.